அன்பிற்கினியவர்களே, நலம்தானே? நீண்ட நாள் கழித்து Valavan செய்திகளுக்காக மலர் மருத்துவ பகுதியில் மனம் தொடர்பான விஷயங்களை காணவிருக்கிறோம். ஏற்கனவே உங்களுக்கெல்லாம் தெரியும், மலர் மருத்துவம் தொடர்பாக நீங்களே படித்து நன்கு புரிந்து கொள்ளுங்கள்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதற்கு பூங்காவனம் ஐயா இயற்றிய 4 புத்தகங்கள் இருக்கின்றன. மேலும் நம்மளோட Telegram group, WhatsApp group, Facebook group எல்லாத்துலேயும் இணைஞ்சிக்கங்க. பயனுள்ள பல செய்திகள் கிடைத்து கொண்டே இருக்கும். ஜோதிடமும் மலர் மருத்துவம்ங்கிற வகுப்பு வேறு போய்கிட்டு இருக்கு. அந்த வகுப்புலையும் சேர்ந்துக்கிடலாம். டிப்ளமா வகுப்பு ஒன்று போய்கிட்டு இருக்கு, அதிலையும் நீங்கள் கலந்து பயன்பெறலாம். இதெல்லாம் ப்ராக்டிக்கலான விஷயங்கள். ஆனால் மலர் மருத்துவத்திற்கு நாம் முதலில் மனதை பற்றிய விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் இவ்வளவு நாளாக ஏன் வீடியோ போடலை அப்படிங்கிறதுக்கு வேலை பளு ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். ஆனால் அதை போக தீவிர ஆராய்ச்சியின் காரணமாக பல விஷயங்கள் நமக்கு தெரிய வந்திருக்கின்றன. கண்டவர் விண்டிலர், விண்டவர் கண்டிலர் என்று சொல்வதைப் போல பல விஷயங்களை நாம் சொன்னாலும் உலகிற்கு லாஜிக்காக அதை எடுத்து சொல்ல முடியாது. அதை புரிந்து கொள்வதும் கஷ்டம். அதில் 1008 சந்தேகங்கள் வரும். இதை நேரடி பயிற்சியின் மூலமாக மட்டுமே தேர்ந்தெடுக்கப்பட்ட சிலருக்குத்தான் உணர்த்த முடியும். மற்றபடி வார்த்தைகளில் விவரித்து நாம் பல விஷயங்களை சொல்ல முடியாது. ஏனென்றால் நாம் கூறும் பொருள் ஒன்று இருக்கும், நீங்கள் எடுத்துக்கொள்ளும் பொருள் மற்றொன்றாக இருக்கும். அதற்கான வாய்ப்புகள் வரும்போது நாம் கண்டிப்பாக நேரடியாக பலருக்கு நாம் அறிந்த விஷயங்களை உணர்த்தவிருக்கிறோம். சரி, இப்போ நம்ம நீண்ட நாள் கழித்து இந்த காணொலிகள் வந்திருக்கிறது காரணமாக ஒரு ஈரோடு தமிழன்பன் என்ற அற்புதமான கவிஞரின் கவிதை ஒன்றிலிருந்து ஆரம்பிக்கலாம். காற்று வராதா என்று ஜன்னலை திறந்து வைத்தேன். காற்று வந்தது, ஜன்னலை சாத்தி சென்றது. இதுதான் அந்த கவிஞரின் கவிதை. இது ஒரு வாழ்க்கையின் யதார்த்தத்தை தெரிவிக்கிறது. அதாவது நாம் சில விஷயங்கள் வேண்டும் என்று நினைத்து அதற்கான முயற்சிகளை செய்கிறோம். நமது முயற்சியின் காரணமாக, ஏனென்றால் இறைவனால் கிடைக்காத போதும் முயற்சிக்காக சில விஷயங்கள் நடக்கும் என வள்ளுவர் பெருந்தகை கூறியிருக்கிறார். அதன் காரணமாக அந்த காரியம் நிறைவேறும் போது நாம் எதிர்பாராத விளைவுகள் பல ஏற்படும்.
அதைத்தான் இந்த கவிதை அற்புதமாக உணர்த்துகிறது. காற்று வர வேண்டும் என நினைத்து ஜன்னலை திறந்து வைக்கிறோம். அதை போல பல விளைவுகளை எதிர்பார்த்து நமது ஆசையின் காரணமாகவோ தேவையின் காரணமாகவோ சில விளைவுகளை எதிர்பார்த்து இந்த உலகில் நாம் பல விஷயங்களை முயற்சிக்கிறோம், செய்கிறோம். அந்த முயற்சியின் காரணமாக அந்த வேலை நடைபெற்று வருகிறது. காற்று வந்தது, ஆனால் அது நாம் திறந்து வைத்திருந்த ஜன்னலை அடைத்துவிட்டு சென்று விட்டது. இப்போது காற்றும் வராது, ஜன்னலும் பழைய நிலைக்கு திரும்பியிருக்கும். அதாவது நாம் எதிர்பார்த்த பலன் கிடைத்த போதிலும் அதனால் நமது மன ஓட்டம் நிறைவேறாது. எந்த விளைவின் காரணமாக நாம் மன மகிழ்ச்சியையோ அல்லது வேறு சில விஷயங்களை நினைத்திருந்தோமோ அந்த விஷயங்களும் நடக்காது என்பதைத்தான் இந்த கவிதை உணர்த்துகிறது. நமது மனமானது இயல்பாகவே நம்மிடம் இல்லாத ஒன்றை பற்றியே இயங்கிக் கொண்டிருக்கக்கூடியது. ஆகவே நாம் இருக்கும் விஷயங்களின் சிறப்பை அறியாமல், அதன் நம் அருகில் இருப்பவற்றின் பலனை தெரியாமல் இல்லாத விஷயங்களை நோக்கி நடைபெற்று கொண்டே இருப்போம். அதை நம் வாழ்நாளெல்லாம் முயற்சித்து அந்த காரியத்தை விளைவை அடைவோம். ஆனால் அந்த விளைவானது நம்மையே எதிர்த்து நிற்கும் அல்லது நாம் எதிர்பார்த்ததற்கு மாறாக இருக்கும். அப்போது வாழ்க்கைக்கு தேவையானது எது என்றால், மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம். மனம் செம்மையாவது என்பது என்ன? இரண்டே இரண்டு விஷயங்கள் தான் அதில் அடங்கியிருக்கின்றன. ஒன்று, நடந்து விட்ட ஒன்றை ஏற்றுக்கொள்வது, அதாவது நடந்து கொண்டிருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்வது, அதற்கேற்ப வாழ்வையை அமைத்துக் கொள்வது. மற்றொன்று, எதையும் எதிர்பாராமல் இருப்பது. சில விஷயங்களுக்காக நாம் பல முயற்சிகளை செய்யலாம், ஆனால் விளைவுகளை எதிர்பார்க்கக்கூடாது. நாம் செய்யும் செயலின் காரணமாக வரும் விளைவுகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதற்கேற்ப நாம் நடந்து கொள்ள வேண்டும். இதை போல பல இவையெல்லாம் காண கிடைக்காத ரகசியங்கள். பல ரகசியங்களை நமது ஆராய்ச்சியின் பலனாக கண்டுணர்ந்திருக்கிறோம். அந்த கண்டுணர்ந்த ரகசியங்களை இனிவரும் காலங்களில் தெரிவிப்போம். வாழ்க மகிழ்வுடன்.